ஸோ ஃபைனலி பால் ஹேமன் வந்து எதனால் seth Rollins அட்டாக் பண்ணு அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. இப்போ விஷன் டீம் அடுத்தது எதை நோக்கி போக போகுது? பிரான் பிரேக்கரை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்கிறதுக்காக பால் ஹேமன் சொன்னது. அண்ட் seth Rollins க்கு இன்ஜுரி ஆகிட்டு இதுக்கப்புறமா அவர் எப்போ வருவார், அவர் பேசினது தமிழாக தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. seth Rollins தான் திறமையை நிரூபிக்கணும். ஏன்னா ஆக்சுவலி seth Rollins கோடி ரோட்ஸ் கூட மோதும் போது மூணு முறை தோத்துட்டாரா, இந்த முறை விளையாடும் போது கோடியை டாமினேட் பண்ண மாதிரி சண்டை போடணும்னு சொல்லிட்டு தான் க்ரௌன் ஜூலில் சண்டை போட்டார். அந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிது. ஒரு டாமினேட்டிங்கான ஃபைட்டை seth Rollins போட்டார். அதில் தான் அவருக்கு ஷோல்டர் இன்ஜுரி ஏற்பட்டது. இந்த ஷோல்டர் இன்ஜுரியை தெரிஞ்சுக்கிட்ட WWE seth Rollins க்கு நீண்ட நாள் இன்ஜுரி இருக்குது. ஆக்சுவலி ஒன் மந்த்து அல்லது ஒன் அண்ட் ஆஃப் மந்த்து அப்படின்னா கூட WWE சமாளிச்சிருவாங்க. இதுக்கு முன்னாடிலாம் seth Rollins க்கு டூ மந்த் இன்ஜுரி இருக்கும்போதே அவருக்கு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ இன்ஜுரி கிரிட்டிக்கல் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்ட WWE விஷன் டீமை போன வாரம் ரால பிரேக் பண்ணுற மாதிரி காட்டிட்டாங்க. அண்ட் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்ரால வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை seth Rollins சரண்டர் பண்ணிட்டாரு. அதாவது அவரால் ஹெவி வெயிட் சாம்பியனாக தற்போது இருக்க முடியாது, நீண்ட நாட்கள் அவர் வரமாட்டார். ஸோ seth Rollins டைட்டில் சரண்டர் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலி ஆடம் பியர்ஸ் சொல்லிட்டாரு. சரி, what is the next Seth Rollins? Seth Rollins எப்போ தான் வருவார் அப்படின்னா நமக்கு தகவல் கிடச்சிருக்குது. அந்த தகவலை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். seth Rollins க்கு அந்த ஷோல்டரில் ஜவ் பாயிண்டில் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குதான். அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி எலும்பு ப்ரோக் ஆனது கிடையாது, இதுக்கு பேர் மசில்ஸ் இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மசில் இன்ஜுரினா சர்ஜரி பண்ண தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்டில் இது வரைக்கும் seth Rollins க்கு அதை பற்றின அப்டேட் நமக்கு தெரிய வரல. ஆனால் seth Rollins க்கு சர்ஜரியே பண்ணாட்டாலும் சர்ஜரியே பண்ணாலும் கண்டிப்பாக அவரால் சிக்ஸ் மந்த் பிஃபோர், அதாவது ஆறு மாதத்துக்கு மேலே சண்டை போட முடியாது அப்படிங்கிற தகவலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ seth Rollins ுடைய சீரியஸான இன்ஜுரி. seth Rollins இப்போ தாங்க விளையாட்டுத்தனமாக இன்ஜுரின்னு சொன்னார், நெசமாகவே அவருக்கு இன்ஜுரி ஆகிட்டு பாருங்களேன். அதுவும் இதுக்கு முன்னாடி எப்படி மணி இன் த பேங்கை வின் பண்ணி சாம்பியன் ஆகி அவர் இன்ஜுரி ஆனாரோ சேம் டைம் இதே நேரங்க இதே மாதிரி தான் சர்வைவர் சீரிஸ் நடக்கும்போது அவருக்கு இன்ஜுரி ஏற்படுது. சேம் டைம் இப்போவும் சர்வைவர் சீரிஸ் நடக்கிற டைமு அவருக்கு இன்ஜுரி ஆகிட்டுது. கோ இன்சிடெண்ட்டை பார்த்தீங்களா, சேம் டைம் ஒரே நேரம். இப்போது seth Rollins க்கு அது ஒத்து வரல போல, மணி இன் த பேங்க் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் டைட்டில் கொடுக்குறது ஆபத்தாம இதில். இப்போது seth Rollins ோட இன்ஜுரி அப்படிங்கிறது சர்ஜரியில் போச்சுன்னா ஒரு ரிஸ்க்கு.
பொதுவாகவே சொல்லுவாங்க, ரெண்டு மூணு சர்ஜரி பண்ண உடம்புப்பா நடக்க முடியல கஷ்டமாக இருக்குன்னு. அதே மாதிரி செத் ரோலின்ஸுக்கு இதுக்கு முன்னாடி ஓப்பனாகவே பார்த்தீங்கன்னா காலில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. செத் ரோலின்ஸோட காலில் பைப் தான் மாட்டியிருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் தலைவன் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து குதிக்கிறது என்ன, லப்பர் பந்து மாதிரி திரியுது என்ன, பயங்கரமாக சண்டை போடுறாரு. அவரோட காலில் ஒரு ஸ்டீல் மாட்டியிருக்கிறாங்க, அதனால தான் அவரால் நிற்கவே முடியுது. இப்போது கையில் வந்து இன்ஜுரி ஆகி சர்ஜரி தான் பண்ணணும், சர்ஜரி பண்ணி தான் அந்த சதைகள்லாம் அந்த ரெட்டை கட்டுக்கெல்லாம் கட் பண்ணி நம்ம நார்மலாக்க முடியும் அப்படின்னா seth ரோலின்ஸால் ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷம் ரெஸ்லிங் பண்ண முடியாதான். ஆல்ரெடி seth Rollins ஒன்று சொல்லிட்டாரு, நான் அந்த ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் தான் சண்டை போடுவேன், அதுக்கப்புறமா ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவேன், என் உடம்புல தெம்பு இல்லை அப்படிங்கிறது. இப்போது seth ரோலின்ஸ்க்கு இப்படி ஒரு அப்டேட் கிடைக்கிறத பார்த்தா seth Rollins மேபி இந்த ரெஸ்லிங் கெரியரை விட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் நான் புரிஞ்சுக்கோங்க, டாக்டர்ஸ் இன்னும் முடிவு பண்ணலை, அப்டேட்டட் டபிள்யூ அதை வந்து ஸ்டில் ப்ராசஸிங் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது இன்ஜுரியை ரெண்டு வகை இருக்குங்க, ஒன்று சர்ஜரி கண்டிப்பாக, அல்லது ட்ரீட்மெண்ட்லேயே சரி பண்ணலாம். ஸோ ட்ரீட்மெண்ட்டாக கை அசைக்காமல் வைக்க கையிலெல்லாம் பேண்டேஜ் போட்டு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி கூட பண்ணலாம், மாவு கட்டெல்லாம் போட்டு, அல்லது சர்ஜரி பண்ணலாம். ரெண்டில் எதுன்னு சொல்லலை. சர்ஜரி பண்ணிட்டால் seth Rollins பல வருடம் வரமாட்டார். சர்ஜரி பண்ணி என்ன, பிக்கி இன்னும் ரெக்கவரி ஆகலை, ராண்டி ஆர்டனா ரெண்டு வருஷம் ரெஸ்ட் எடுத்தார், இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, அந்த நிலைமை இவருக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு seth ரோலின்ஸுக்கு சர்ஜரியே இல்லாமல் இன்ஜுரி இருந்தால் நல்லாயிருக்கும். அப்படின்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிடில் தான் நம்ம அவளை எதிர்பார்க்க முடியும். இந்த wrestlemania வில் நம்ம seth ரோலின்ஸை மிஸ் பண்ண போகிறோம். ஸோ அதே போல் நான் இப்போ சொன்ன மாதிரி போன வாரம் W W E வந்து இமீடியட்டெல்லாம் seth ரோலின்ஸுக்கு ஸ்கிரிப்டட் பிரேக் பண்ணி விஷன் டீம் பிரேக் பண்ண மாதிரி காட்டினாங்க. ஆனால் காரணம் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் இந்த வாரம் காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. seth Rollins மறைச்சிட்டாராம் தான் இன்ஜுரியை, எப்படியும் இன்ஜுரின்னு சொல்லிட்டு போதான் போகிறாரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா பிரேக்கர் வந்து அட்டாக் பண்ணாராம். ஸோ seth Rollins மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாராம். சரி ஓகே, இதனால தான் பார்த்தீங்கன்னா விஷன் பிரேக் ஆகிருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஸோ விஷன் பிரேக் ஆனதுனால சைடில் இருந்த பிரான் பிரேக்கர் இப்போது நேர்முகம் ஆயிட்டார். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா தான் பிரான் பிரேக்கரை ஒரு ஹெவி வெயிட் மெட்டீரியலாக காட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் சடன்லி seth ரோலின்ஸ்க்கு இன்ஜுரி ஆனது, அதாவது சொல்லுவாங்கல்ல திண்ணையில் கடந்தவனுக்கு திடுக்குனுங்கிறது கல்யாணங்கிற மாதிரி, அதே மாதிரி தான் இப்போ நம்ம பிரேக்கருக்கும் நடந்துக்குது. சும்மா வெட்டியானா பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் கூட டாக்டிங் டைட்டில் பொசிஷன் போனோமா அப்படின்னு இருக்கிறவரை இப்போ மெயின் டிவிஷனில் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ போ அடுத்த வருஷம் டெவலப் பண்ண வேண்டிய ஸ்டோரியை இப்போவே டெவலப் பண்ணிட்டாங்க. தனக்கு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வேணும் அப்படிங்கிறது அவருக்கு ஆதங்கமாக இருக்குது. ஆனால் நமக்கே தெரியும், இப்போவே ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் கொடுத்துட்டா இது ஓவர் புஷ்ஷு, ஏற்றுக்க மாட்டோம்ல. அதனால் பேக் ஸ்டேஜில் ஒரு ஸ்டோரியை டெவலப் பண்ணியிருப்பாங்க. ஆடம் பியர்ஸ் அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை கேட்கும்போது பிரேக்கர் தரமாட்டேன்னு சொல்லியிருப்பார்.
இதனால் raw ஜென்ரல் மேனேஜர் கடுப்பாகி பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடை அந்த பேட்டல் ராயலில் கலந்துக்க கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அதனால தான் நமக்கு பல பேருக்கும் பிடிக்காத ஜே ஊசோ இன்னைக்கு அந்த பேட்டல் ராயலில் வெற்றி பெற்றார். ஜே ஊசோவும் யாருக்கும் பிடிக்காதா, அறிவு கெட்டவனே, ஈட்டு மூமெண்ட்ரா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஜே ஊசோவை சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி நிறைய பேர் ஹேட் பண்ணாங்க. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், அவர் ஏன் இன்றைக்கி வின் பண்ணது பிடிக்கல அப்படிங்கிறத. இப்போது Bron Breakker heavy weight championship அந்த பேட்டில் ராயல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அவர் தான் வின் பண்ணியிருப்பார். தோக்க வச்சா நல்லா இருக்காது. அண்ட் அதுக்கப்புறமா அவர் தான் ஹெவி வெயிட் சாம்பியன் இருப்பார். ஸோ இது ஓவர் புஷ்ஷுக்கு மேலே புஷ்ஷாக இருக்கும். ஸோ இதை டிலே பண்ணதுக்காக பிரான் பிரேக்கர் ஆடம் பியர்ஸை எதிர்த்து பேசிட்டான் அப்படிங்கிற ஒத்த காரணத்தினால இவங்க ரெண்டு பேரையுமே ரிமூவ் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத பால் ஹேமன் வந்து பிரான் பிரேக்கர் மற்றும் பிரான்சன் ரீட்ட சொல்லுவார். ஆடம் பியர்ஸ் சொன்னார்ல அவங்க ரெண்டு பேரையும் ரிமூவ் பண்ணுன்னு, அதை ரெண்டு பேர்ட்டையும் சொல்லும்போது பிரான் பிரேக்கர் சரி இந்த தடவை விட்டா போடு, ஆனால் எப்போ கிடைக்கும்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது பால் ஹேமன் ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருப்பார். அதுதான் அல்ட்ரா ப்ரோ மேக்ஸுங்க. கிடைக்கிற மாதிரி இருந்தது, கை நழுவி போயிட்டே அப்படின்னு பிரான் பிரேக்கர் பேசும்போது இதே வார்த்தையை என்கிட்ட சில பேர் சொல்லியிருக்கிறாங்க, அவங்க ஞாபகம் தான் வருது எனக்கு, ஒன்றை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நாலு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லியிருப்பார். ரெண்டாயிரத்தி நாலில் brocklesnar ஒன்றை மாதிரி தான் இந்த மாதிரி சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு பேட்டல் ராயலில் தோற்று போனான். அப்போது அவன் மனசார ஒரு விஷயத்த சொன்னான், இப்போ போயிருச்சே எப்போன்னு. ஆனால் அடுத்த நாலே மாதத்தில் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனார். brocklesnar இது வரைக்கும் பத்து முறை சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணியிருக்கிறான். உனக்கு சிஎம் பங்கை பற்றி தெரியுமா? இந்த ரெஸ்லிங் கம்பெனி அவனை நூறு நாள் கூட நீ சாம்பியனாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவனை விரட்டி அடிச்சுது. ஆனால் சிஎம் பாங் நானூற்றி சில்லற நாள், நானூற்றி நாற்பத்தி நாலு தானே, ஸோ அத்தனை நாள் சாம்பியனாக இருந்து அவனை ப்ரூஃப் பண்ணான். அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸை பார்த்து ஒரு விஷயம் சொன்னாங்க, ரோமன் ஒரு முப்பது நாள் கூட சாம்பியனாக இருக்க மாட்டான்னு. ஏன்னா ரோமன் ரெயின்ஸுடைய முதல் வெற்றியே அவனுக்கு தோல்வி ரெசில்மேனியாவில். இரண்டாவது வெற்றி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தோற்று போனான், அடுத்ததும் தோற்று போனான், அடுத்ததும் தோற்று போனான், தோல்வி தோல்வி. ஆனால் அப்படிப்பட்ட Roman Reigns ஆயிரத்தி முந்நூறு நாள் சாம்பியன் இருந்தான். ஸோ பூ பண்ண முக்க மக்கள் முன்னாடி we the one tribal chief அப்படிங்கிற பேரை வாங்கினான். ஸோ அதே நிலமை தான் உனக்கும். இன்றைக்கி போனால் என்ன, மீண்டும் ஒரு நாள் உனக்கு வரும். அவங்க சொன்ன அதே இடத்துல தான் நீ இப்போ நிற்கிற. ஸோ ஃப்யூச்சர் நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஓடாக்கலாகிய நான் மறுபடியும் சொல்கிறேன், என் வாக்கு எப்போவுமே தப்பாவது, நீ தான் அடுத்த வேர்ல்டு சாம்பியன், அதுக்கான நாட்கள் குறுகிய நாட்கள் மட்டுமே இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அவர் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தீங்களா வேறு லெவலுங்க. சொன்னது உண்மை தான். நான் சொன்னா ப்ராக் லெஸ்னரை அப்போல்லாம் சாம்பியன் ஆக மாட்டேன்னு சொன்னான். ஹெவி வெயிட் சாம்பியன் பத்து முறை வின் பண்ணார்.
ரோமன்லேருந்து சிஎம் பாங் எல்லாமே நிஜம். ஸோ அதே மாதிரி பிரேக்கரும் சாம்பியன் ஆவாரா? அவர் சொன்னது நடக்குமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ப்ரோ பிரேக்கருடைய வளர்ச்சி நீ அசுர வளர்ச்சியாக இருக்க போது என்ன seth Rollins தான் நம்ம மிஸ் பண்ண போகிறோம்.